அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகாமையில் இருக்கக்கூடிய முதலியார்பட்டி அப்படின்றதான கிராமத்தில் முந்நூறு அடி போர்வெல் ஆழம் இருக்குது. நம்ம ஒரு இரநூத்தம்பது அடி மோட்டார் இறக்கி கொடுத்து ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி கிடைக்கிற மாதிரி போர்வெல்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல நீங்கள் வந்து போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். போருக்குள்ளே இருக்கிற பைப்பு, கயிறு, cable, motor, bore fittings, solar panel, structure, controller எல்லாமே ஏ டு செட் ஒரு ஃபுல் இன்ஸ்டாலேஷனே நாங்கள் விவசாய இடத்துல பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்துல எங்களோட மோனோ கிறிஸ்டல் பேனல் ரொம்ப ரொம்ப குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலேயும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய மோனோ கிறிஸ்டல் ஆஃப்கட் செல்ஸ்க்கான பேனல் பயன்படுத்தியிருக்கோம். த்ரீ பாயிண்ட் த்ரீ கிலோவாட்டுக்கான சோலார் பேனல், ஏழு அடி உயரம் கொண்டதான ஜிஎஸ் ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே சோலார் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சோலார் பேனல் தற்சமயம் கீழே கிரவுண்டில் பண்ணி கொடுத்துருக்கோம். பக்கத்தில் இருக்கிற ரூம் செட்டு மேலே ஃபியூச்சரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிற வகையில் அதுக்கான உயரம், அதுக்கான அமைப்போட இந்த இன்ஸ்டாலேஷனை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல விவசாய நிலம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதாக இருக்குது. முழுசுமே பார்த்திங்கன்னா மரப்பயிர்கள் தான் சாகுபடி பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி இங்கே ஒரு இபி கனெக்ஷன் இருக்குது. ஸோ அது பெய்டு சர்வீஸில் இருக்குது. இங்கே இன்னொரு போர்வெல்லையும் ஒரு ரெண்டு ஹெச்பிக்கான ஏசி மோட்டார் ஓடிட்டுருக்கு. அதுலேருந்து கிடைக்கிற தண்ணி மூலமாக இங்கே இருக்கிற மரப்பயிர்களுக்கு தேவையான தண்ணீர் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விவசாய நிலத்தில் இன்னொரு மற்றொரு போர்வெல் ஒன்று போட்டிருந்தாங்க. அந்த போர்வெல்லில் தான் நம்ம சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். விவசாய இடத்துல எங்களோட சோலார் பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் உத்தரவாதம் கொடுக்குறோம். எங்களோட சோலார் மோட்டாருக்கு மூணு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட விவசாய இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். கஸ்டமர் தரப்பில் பைப்பு, கயிறு, கேபிள், மோட்டார் ஏதாவது இருந்தது அப்படின்னா கூட நம்ம அதை பயன்படுத்திக்கிட்டு அதற்கு தகுந்தாற் போல் இருக்கிற ப்ராஜெக்ட்டும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ போர்வெல் மட்டும் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் நாங்கள் ஏ டு செட் ஒரு ஃபுல் செட்டப்க்கான இன்ஸ்டாலேஷனும் விவசாய இடத்துல நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்கள் விவசாய நிலம் குறைஞ்சபட்சம் இருபது சென்ட் முப்பது சென்ட்லேருந்து அதிகபட்சமாக இருபது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் கூட இருக்கலாம். உங்கள் விவசாய நிலத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கிற வகையில் ஹெச்பி அடிப்படையில் போர்வெல்னாலும் சரி ஓப்பன் வெல்னாலும் சரி ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நீடித்த உழைப்பும் அதிக உத்தரவாதத்தோட தமிழ்நாடு முழுக்க நாங்கள் அமைச்சு கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மற்ற விவசாயிகளுக்கு பயன்படக்கூடிய வகையில் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்கள் விவசாய நிலத்துலையும் இது போல் சோலார் அமைக்கணும்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.